VITHAIGAL IYAKKAM இது மண்ணிற்கு மக்களுக்குமான விதைகளின் குரல். இந்த தவெகவினர் எவ்வளவு பெரிய தவிட்டு தற்குறிகள், எவ்வளவு பெரிய மோசடி பேர்வழிகள் என்பது நேற்று ஒரே ஒரு சம்பவத்தின் மூலமாக அம்பலப்பட்டு விட்டார்கள். பாரிமுனையில ஒரு கருத்து கணிப்பை நாங்க எடுக்க போகிறோம், சென்னை பாரிமுனையில கருத்து கணிப்பு எடுக்க போகிறோம் என்ற பெயர்ல தவெகவினர் ஒரு 4-5 பேர் ஒன்னா கூடிக்கிட்டு அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களிடம் போயிட்டு கருத்து கேட்டிருக்கிறார்கள். அப்படி கேட்கும் பொழுது அங்க இருக்கக்கூடிய பொதுமக்களுக்கும் இந்த தாவேகாவினருக்கும் வாக்குவாதம் ஆயிடுச்சு. நீங்க ஏன் விஜய்க்கு வாக்களிக்க மாட்டீங்க? இல்லைங்க நாங்க திமுக தாங்க வாக்களிப்போம், நீங்க ஏங்க விஜய்க்கு வாக்களிக்க மாட்டீங்க அப்படின்னு இவங்க கேட்க, அவங்க பதில் கேட்க, அந்த பொதுமக்களுக்கும் இந்த தாவேகாவினருக்கும் சண்டை வந்துருச்சு. இவங்க 2 பேரும் அங்க அடிச்சுக்கிட்டாங்க. அந்த பொதுமக்கள் தரப்புல 3 பெண்கள் வந்து அடி வாங்கி அவங்க பாதிக்கப்பட்டிருக்காங்க. இந்த அவங்க அடிச்ச உடனே அங்க கைகலப்பான உடனே அங்க கூடி இருந்தவர்களும் அப்புறம் ஒண்ணு கூடி இந்த தவிட்டு தற்குறிகளை அடிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இந்த தவிட்டு தற்குறிகளை பத்தி தான் தெரியுமே, எங்க போனாலும் விசில் அடிச்சு ஊதிக்கிட்டு எல்லா பொதுமக்களையும் இடையூறு பண்ணிக்கிட்டு சுத்திக்கிட்டு திரியிற கூட்டம்னு. அதே வேலையை அங்க பார்த்த உடனே அங்க இருக்கிற பொதுமக்கள்லாம் செம்மையா வச்சு வெளுத்து விட்டுருக்காங்க. அப்புறமா காவல்துறை வந்து அவர்களை பிடிச்சி தனியாக இழுத்து போய்விட்டது. உடனே இதை எப்படி அரசியலாக்கணும்? அப்போ இவர்கள் செயல்பட்ட விதம், இந்த தவெகவினர் செயல்பட்ட விதம், இவனுக்கு வேணும்னே போயிட்டு அங்க பிரச்சனை ஏற்படுத்துவதாக தெரிகிறது. வேணும்னே அங்க ஒரு கலவரத்தை தூண்ட வேண்டும் என்று இந்த தவெகவினர் செயல்பட்டது தெல்ல தெளிவாகிறது. அதற்கு மிகச்சிறந்த உதாரணம் ஒண்ணு சொல்றேன். இன்னைக்கு அந்த நடந்த பிரச்சனையில கர்ப்பிணி பெண்ணை அடிச்சுட்டாங்க, கூட போன ஒரு 4-5 பேர் அடிச்சுட்டாங்க, கழுத்துல அடிச்சுட்டாங்க. அந்த கர்ப்பிணி பெண்ணு ஐசியூல இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு சிடிஆர் நிர்மல்குமார், அப்புறம் வந்து ஆதவ் அர்ஜுனா, அப்புறம் அந்த ராஜமோகன், லொயாலாமணி, இவங்கெல்லாம் அப்படியே துடிச்சு போய் பத்திரிகையாளர் சந்திச்சு பேட்டி கொடுக்குறாங்க. எங்க கழக தோழர்களை தாக்கி விட்டார்கள், நாங்கள் உடனடியாக போய் சந்திக்கணும், எங்களுக்கு அனுமதி கொடுங்க அப்படின்னு அப்படியே துடிச்சு போய் இந்த 4 பேரும் அப்படியே பதபதச்சு போய் போறாங்க. எப்படி லைட்டா அடிச்சதுக்கு அந்த பொதுமக்கள் இவங்களுக்குள்ள கைகலப்பாயி இவங்க அடிச்சுக்கிட்டதுக்கு இவங்க அப்படியே துடிச்சு போயிட்டாங்க. ஐயோ நம்ம தொண்டர்கள் மேல கையை வச்சுட்டாங்களே அப்படின்னு துடிச்சு போன இந்த 4 பேரும் அப்படியே உடனடியாக மருத்துவமனைக்கு கிளம்பி போறாங்க. சரிங்க, ஏதோ சும்மா கை கலப்பாயிடுச்சு அடிச்சுட்டாங்க, அந்த பொம்பளை புள்ள ஐசியூல எல்லாம் இருக்குதுன்னு பேட்டி கொடுக்குறீங்க. ஆனா அந்த பொம்பளை புள்ள, அதாவது அந்த தவெகவினர் சார்பில் போனா அந்த பொம்பளை புள்ள, நீங்க சொல்ற 4 மாத கர்ப்பிணியாக இருக்கக்கூடிய பொம்பளை பிள்ளை அது ஐசியூல இல்ல. அந்த பிரச்சனை நடந்த 5 நிமிஷத்துல தைரியமா பேட்டி கொடுத்துக்கிட்டு இருக்கு. உண்மையாகவே அடிச்சு சீரியஸா இருந்தாக்க ஐசியூல தான் இருக்கணும். இவங்க வந்து வளைச்சு வளைச்சு பேட்டி கொடுத்துட்டு இருக்காங்க, பத்திரிகையாளர் சந்திப்பு நடத்திட்டு இருக்காங்க. பாலிமர் நியூஸ்காரன் ஃபுல்லா கவர் பண்றான் நின்னுகிட்டு. அதுல ஒருத்தவன் என்ன அடிச்சுட்டாங்க திரும்ப முடியலையே சொல்லி இப்படி திரும்பி காட்டுறான். திரும்ப முடியலன்னு சொல்றான், எப்படா திரும்பி காட்ட முடியும்? அந்த பொம்பளை பிள்ளை நாங்க வந்து சர்வே எடுக்க போகலீங்க, பழ ஜூஸ் குடிக்க தான் போனோம். அப்புறமா இன்னொரு பேட்டியில அதே அடுத்த செகண்ட்ல இல்ல நாங்க சர்வே தான் எடுக்க போனோம் அப்படின்னு மாத்தி மாத்தி பேசி வச்சிருக்கு. அதையும் பாருங்க.
எங்க அண்ணனுடைய சட்டையை பிடிச்சி வலிச்சாரு. அப்பயும் நாங்க சொல்றோம், நாங்க சர்வே எடுக்கலங்க, ஜூஸ் தான் குடிச்சிருக்கோம், நீங்க எதுக்கு வாலண்டியரா வந்து சண்டை போடுறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு காக்கா தோப்புல இருக்காங்க.
நாங்க சர்வே தான் சார் எடுக்க போனோம். நாங்க வேற எதுவும் தப்பு கூட பண்ணல. அவங்க என்ன
அப்ப இன்றைக்கு தவெகவினர் என்ன பண்றாங்கனாக்க, எங்க கட்சி தோழர்கள் மீது கையை வச்சுட்டாங்க, எங்க கட்சி தோழர்கள் தாக்கப்பட்டு விட்டார்கள், ஐசியூல இருக்காங்க, மருத்துவமனையில இருக்காங்கன்னு துடிச்சு போய் ஓடுனீங்களே இந்த 4 பேரும். கரூர்ல 41 பேர் போய் செத்தானே, ஒரு நாய் போய் பார்த்துச்சாடா? ஒருத்தன் போய் எட்டி பாத்தீங்களாடா நீங்க? சொல்லுங்க, உங்களுக்கு மனசாட்சி உறுத்துல? இன்னைக்கு இந்த சம்பவத்துல ஒரு 4 பேரு சும்மா லைட்டா கைகலப்பு பொதுமக்கள் கிட்ட போயிட்டு வாயை விட்டு அவங்க கைகலப்பாயி லைட்டா அடிச்சதுக்கு இன்னைக்கு 4 பேரும் போய் முட்டிக்கிட்டு நிக்கிறீங்கல்ல. ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார், ராஜ்மோகன், லோயலாமணி இவங்கெல்லாம் போய் நிக்கிறானுங்கள, எங்க கழக தோழர்களை தாக்கி விட்டார்கள், நாங்களே அவர்கள் பார்க்க போகிறோம்னு. 41 பேர் செத்து கிடந்தப்போ சின்ன சின்ன குழந்தைகள், வயதான கிழவிகள் முதற்கொண்டு இளம் பெண்கள் உட்பட அத்தனை பேர் செத்து கிடந்தப்போ ஒரு நாய் கூட போய் நீங்க பாக்கலையடா. அப்ப இந்த இடத்துக்கு நீங்க துள்ளி குதிச்சுக்கிட்டு வரீங்கன்னா அப்ப திட்டமிட்டு கலவரத்தை ஏற்படுத்த வேண்டும் என்ற நோக்கோடு நீங்கள் போயிருக்கிறீங்களா இல்லையா?
இல்ல, நான் கூட்டு போறது 4 பேரு டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு வரேன். 4 பேரை டிஸ்சார்ஜ் பண்ணி கூட்டு வரதுக்கு போறோம். அவங்க கட்சி சார்பா வந்து பார்க்க
இல்லண்ணா, நீங்க உங்க வேலையை செய்றீங்க. பாதிக்கப்பட்டிருக்கிறது என் கட்சிக்காரன். 100 பேர் போய் அடிச்சிருக்கிறாங்க. 300 வார்டுல இருக்கிறாங்க. அந்த அம்மா பிரெக்னென்ட் அம்மா. உங்க வீட்டுல அந்த மாதிரி எதுவும் நடக்கூடாது அப்படின்னா உங்க மனசு கொதிக்குமா? நான் ஒண்ணுல போய் பார்த்தா உங்களுக்கு ஆறுதல் கிடைக்கும். நான் போய் பேசினா ஒரு ஆறுதல் கிடைக்கும். அதுக்காக தான் போறோம். அதுக்கு இவ்வளவு ஏசி லெவலுக்கு போகணுமா? வரட்டும், பாப்போம் என்னன்னு பாப்போம்.
இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல் களத்துல எத்தனையோ கருத்து கணிப்புகள் நடந்திருக்கிறது, எத்தனையோ சர்வேக்கள் நடந்திருக்கிறது. எங்கேயாவது இந்த மாதிரி பிரச்சனை வந்திருக்கா? எவனாவது ஒருத்தவனாவது இந்த மாதிரி கருத்து கணிப்பு எடுக்க போனவனை தாக்கிட்டாங்கன்னு ஒரு செய்தி வந்திருக்கிறதா? சொல்லுங்க பாப்பா. அப்ப உங்களுக்கு மட்டும் எப்படி அதிசயமாக இது நடக்கிறது? உங்களுக்கு மட்டும் எப்படி இது வந்து விந்தையாக நடக்கிறது? அப்ப நீ என்னமோ பொதுமக்கள்கிட்ட போய் வாயை விட்டுருக்க, அதனாலதான் அவங்க வாயை பிடிச்சி கிழிச்சு விட்டுருக்காங்க. இது பொதுமக்களுக்கும் தாவேகாவினருக்கும் நடந்த சண்டை. இதை வந்து இவனுக்கு வந்து திமுகவுக்கும் இவனுக்கும் நடந்த சண்டை அப்படின்ற மாதிரி காட்டி திமுகவா TVKவா அப்படின்னு நிறுவ பாக்குறானுங்களாம். அப்ப இது முழுக்க முழுக்க திட்டமிட்டு நடத்தப்பட்ட தாக்குதல். அந்த தவெக தவிட்டு தற்கொலையின் மீது வழக்கு தொடுக்கணும். அந்த பெண் ஐசியூல இருக்கிறதாக சிடி நிர்மல்குமார் பேசுறாரு. ஆனா அந்த பெண் வந்து அந்த பிரச்சனை எல்லாம் முடிஞ்ச உடனே பிரஸ் மீட் கொடுக்குறாங்க. எப்படி இது நிகழ்ந்தது? கரூர்ல 41 பேர் செத்து கிடந்தப்போ ஒரு நாய் கூட போகல, இங்க எப்படி அவ்வளவு சீக்கிரம் போனீங்க? கரூர்ல செந்தில் பாலாஜி எப்படிங்க 5 நிமிஷத்துல அந்த இடத்துக்கு வந்தாரு? அப்ப செந்தில் பாலாஜிக்கு இதுக்கும் தொடர்பு இருக்கா இல்லையா அப்படின்னு சந்தேகம் எழுப்புனீங்களா இந்த தவெக தரப்பினர்? அப்போ இங்க சம்பவம் நடந்த இடத்துக்கு மட்டும் எப்படா போனானுங்க? லோயலாமணி, ராஜ்மோகன், ஆதவ் அர்ஜுனா, சிடிஆர் நிர்மல்குமார் எப்படா போனானுங்க? எப்படா அந்த குறுகிய நேரத்துல போக முடிஞ்சது அவங்களால? அப்ப இப்படி கேள்வி எழுப்பலாமா? அப்ப முழுக்க முழுக்க இது தவெகவினர் திட்டமிட்டு நடத்திய ஒரு நாடகம், அப்பட்டமான நாடகம். இந்த தவெகவினர் மீது கடுமையான வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைக்க வேண்டும்.
அந்த 4 மாத கர்ப்பிணி சொன்னா அந்த பெண்ணையும் அடைக்க வேண்டும். இவனுக்கு கூட சேர்ந்துகிட்டு என்ன கூத்தடிச்சுக்கிட்டு இருக்கீங்களா? எல்லாரும் சேர்ந்து நல்லா இருக்கிற தமிழ்நாட்டை கலவர பூமியாக மாத்தணும் உங்க சுயல் அரசியலுக்காக, உங்கள் அரசியல் லாபத்திற்காக. தொண்டன் மேல இவ்வளவு அக்கறையா இருக்கிறவன் நீ கரூர் சம்பவத்துக்கு வந்திருக்கணும் இல்ல? இதுல விஜய் அப்படியே உடனடியாக அறிக்கை, எங்க தோழர்கள் தாக்கப்பட்டு விட்டார்கள். கரூர் சம்பவத்துல போயிட்டு பிளைட் ஏறி போய் பத்திரிகையாளர் கூப்பிட கூப்பிட பிளைட்டுல வந்து ஏறி தெரிச்சு ஓடினாரு. ஓடி போய் பதுங்கிட்டாரு. எந்த பதிவும் போடல. 72 நாள் தலைமறைவு. ஆனா இன்னைக்கு வக்கனையா வந்து பதிவு போடுறான். ஏன் நேர்ல போய் தான் பார்த்தா என்ன? உன் கட்சிக்காரன் தானே, உனக்காக தானே சர்வே எடுக்க போனாங்க. நேர்ல போய் பாரியா, பனையூர்ல தான் இருக்க, பாரிமுனைக்கு பனையூருக்கு எத்தனை கிலோமீட்டரியா சொல்லியா, போய் பார்க்க வேண்டியதானையா? இப்ப தெரியுதா? இப்ப ஏற்பட்ட தற்குறி தலைவனை நம்பி தொண்டர்கள் எவனும் போவாதீங்க. உங்களை அடி வாங்க விட்டு சாவு விட்டுட்டு அவன் குஜாலா உல்லாசமாக இருப்பான் தன்னுடைய பனையூர் பங்களாக்குள்ள. அவனுக்காக உழைக்கிற, அவனுக்காக பேச போகிற நீங்கள் தான் செருப்படிப்பட்டு நடுத்தருவுல நிக்கணும். உங்களுக்குள்ள சண்டையை மூடி விட்டு அவன் உல்லாசமாக தான் இருக்கிறான் பனையூருக்குள்ள. ஏன் உன் தொண்டர்கள் தான் தாக்கப்பட்டிருக்காரு, ஏன் நீ போய் பார்த்தா என்னையா? போய் பார்த்து ஒரு பிரஸ் மீட் தான் கொடு, என் தொண்டர்கள் மீது இத்தகைய தாக்குதல் நடத்திடக்கூடாது. திமுக காரன் நடத்துறானோ இல்லையோ, திமுக காரன் நடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது, அப்படிப்பட்ட ஆட்கள் தான் அவங்க. இருந்தாலும் அவன் திமுக காரனோ பொதுமக்களோ அங்க போயிட்டு திமுகவின் சதின்னு போய் பிரஸ் மீட்டாவது கொடு. உட்காந்துட்டு வக்கனே அறிக்கை எழுதுறாரு. எப்படி இணையதளத்துல கண்ணனை அறிக்கை விடுறாரு. அசிங்கமா இல்ல உங்களுக்கு? அப்ப கொஞ்சம் கூட கூச்சமே இல்லாம எப்படா அந்த மாதிரிலாம் பொய்ய சொல்லிட்டு உங்களால தெரியுது? கட்சி ஆரம்பிச்சு 2 வருஷம் தான் ஆகுது. அதுக்குள்ள எவ்வளவு வக்கரமான ஒரு புத்தி இந்த தாவேக்காவினருக்கு வந்திருக்கிறதுப்பா. இது வரைக்கும் தமிழ்நாடு அரசியல் காலத்துல சர்வே எடுக்க போனவனே தாக்கப்பட்டதாக வரலாறே கிடையாது. இதுதான் முதல் தடவை. அப்ப நீ என்ன மாதிரியான கேள்வியை அந்த பொதுமக்கள் மத்தியில கேட்டிருந்தா அவங்க ட்ரிகர் ஆகி உங்களை தாக்கியிருப்பாங்க. அப்ப உங்களால தாக்கப்பட்ட 3 பேர் இருக்காங்கல்ல, இதுல வேற மாத்தி மாத்தி அந்த பொண்ணு வேற பேசுது, நாங்க ஜூஸ் குடிக்க தான் போனோம், இல்ல இல்ல சர்வே எடுக்க தான் போனோம் அப்படின்னு. இது முழுக்க முழுக்க தாவேக்காவினரால் ஜோடிக்கப்பட்ட ஒரு நிகழ்வு. இதை தீர விசாரிக்கணும். இல்லைன்னா இப்படிதான் புதுசு புதுசா கிளம்பி வருவானுங்க. இப்படிதான் புதுசு புதுசா கிளம்பி வந்து நல்லா இருக்கிற தமிழ்நாட்டை நாசம் பண்ண பார்ப்பானுங்க. இதே வேலையாக தொழிலாக எடுத்துட்டு திரிகிறானுங்க. இன்றைக்கு தவெக கட்சியினர் எங்க எந்த இடத்துல விசில ஊதி எந்த இடத்துல உயிரை வாங்குவானுங்கன்னே தெரியல. எங்க பார்த்தாலும் ஏதேனும் ஒரு பிரச்சனையை இவனுக்கு கொண்டு வந்துட்டு தான் இருக்கானுங்க. ஏன்னா அரசியல் முதிர்ச்சியின்மை, அரசியல்னா என்னன்னு தெரியாது. சினிமா ரசிகர்களை விசிலடிச்சான் குஞ்சுகளை இந்த மாதிரி கூப்பிட்டுட்டு வந்து விட்டா இந்த புனிதமான அரசியலை இவர்கள் இப்படிதான் சாக்கடைகளாக மாற்றுவார்கள்.
இதுல அப்படியே அந்த இவனோட ராஜ்மோகனோட எக்ஸ்பிரஷன் எல்லாம் பார்க்கணுமே. ஏங்க என் கட்சிக்காரங்க அடிச்சுட்டாங்க, 4 மாத கர்ப்பிணியை தாக்கிட்டாங்க, எங்க கட்சிக்காரனை எங்க பார்க்க முடியலையேங்க அப்படின்னு உருகி பேசுறாராம். அப்படியே அவர் பேசுறதுல வந்து பேக்ரவுண்ட் மியூசிக், சோகமான பேக்ரவுண்ட் மியூசிக்கை போட்டு இந்த தாவேக்காரங்களாம் பரப்பிக்கிட்டு இருக்கானுங்க. அப்படியே அப்படியே இங்க பாருங்க, எங்க கட்சி நிர்வாகிகளை சந்திக்க விட மாட்டாங்க. கரூர் அப்ப ஏன்டா போகல, ஏன்டா போகல டி சொல்லுங்கடா. அப்ப ஏன்டா இந்த சோக மியூசிக்கை போட்டுட்டு டைலாக் பேசல? எதுக்குடா எல்லாரும் போனை சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போய் பதுங்குனீங்க? அப்ப இப்பதான் உன் தோழர்கள் உங்க தொண்டர்கள் தாக்கப்பட்டது உங்கள் கண்ணுக்கு தெரியுதா? அப்ப இவ்வளவு கேள்வி எழும்புதில்ல. இப்பொழுது தெரிகிறதா? இவர்கள் இதை திட்டமிட்டு நடத்தி இருக்கிறார்கள் தவெகவினர். அப்ப யாரு தவறு செய்திருந்தாலும் காவல்துறை விசாரித்து அந்த இரண்டு தரப்புகளின் மீதும் முறையான வழக்கு பதிவு செய்து அவர்களை சிறையில் அடைங்க. அதுதான் மிகச்சிறந்த செயலாக இருக்கும். அப்பதான் இன்னும் 4 தவிட்டு தற்குறிகள் நாளைக்கு இதே மாதிரி தூக்கிட்டு வரமாட்டானுங்க. இல்லைன்னா இதே வேலையா பார்ப்பானுங்க, எங்க பார்த்தாலும் ஏதேனும் சண்டையோ கலவரத்தையோ மூட்டிக்கிட்டு தான் சுத்துவானுங்க. அப்ப இவனுங்களை எல்லாம் முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். நன்றி.